வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு ஒப்புரவாகுதலை பற்றிய வார்த்தையை எங்களிடம் ஒப்புவித்தார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
பகையை மறந்து ஒன்றுபடுவோம். இரண்டு சகோதரர்களுக்கு தந்தையின் சொத்துக்களை பிரிப்பதில் மன வருத்தம் ஏற்பட்டு பிரிவினையில் முடிந்தது. வெகு காலமாக இரு குடும்பத்தாருக்கும் பேச்சுக்கள் இல்லை. தந்தையின் நண்பர் இளைய சகோதரரை ஒரு நாள் சந்தித்தார். மூத்த மகன் படிக்காமல் தந்தையுடன் கூலி வேலை செய்து படிக்க வைத்த காலத்தினை நினைவுபடுத்தினார். உயர் பதவியில் இருக்கும் அந்த உயர்விற்கு மூத்த சகோதரரும் காரணம் என்பதனை புரிய வைத்தார். இளைய சகோதரர் மூத்தவருடன் உள்ள கசப்பை மறந்து ஒப்புரவானார். தன் தந்தையின் நண்பரை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தினார். வேதாகமத்தில் தந்தையின் சொல் கேளாமல் சொத்துக்களை வாங்கி அதனை இல்லாமல் ஆக்கிவிட்டு வெறும் கையுடன் வந்தான் இளைய மகன். தந்தை சேர்த்ததை மூத்த மகன் கோபம் கொண்டு வீட்டினுள் வராதபடி காணப்பட்டான். ஆனால் அன்பு மிகுந்த தந்தை அவனிடம் காரியங்களை எடுத்து கூறி ஒப்புரவாக செய்தார் என்பதை பார்க்கிறோம். பிதாவுக்கும் மனிதராகிய நமக்கும் ஏதேன் தோட்டத்தில் பாவ கறைகளினால் ஏற்பட்ட பிரிவினையை இயேசுவானவர் சிலுவையில் தன் உயிரை கொடுத்து பிதாவையும் நம்மையும் ஒப்புரவாக்கியுள்ளார் என்ற சத்தியத்தை அறிவோம். திருச்சபையில் இரு பிரிவுகள் காணப்படுகிறது என்பது உண்மை. இந்த இரு பிரிவுகளையும் ஒன்று சேர்த்து திருச்சபையின் வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும். பிரிவினையை அதிகப்படுத்தி ஒப்புரவாகாமல் இருக்க செய்வதை கண்டிக்க வேண்டும். இன்று நமது சபைகளில் காணப்படும் பிரிவினைகளை சரி செய்ய நாம் என்ன செய்கிறோம்? ஒப்புரவாக்குதலில் ஈடுபடும் போது நமக்கு கஷ்டங்கள் வரலாம். ஆனால் இரு தரப்பினரையும் ஒப்புரவாக்குவது நமது கடமை என உணர வேண்டும். குடும்பங்களில் கணவன் மனைவி ஒப்புரவாகாமல் இருந்தால் பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். ஒப்புரவாகுதலில் ஒருவர் தாழ்மைப்பட வேண்டும். தாழ்மைப்படுவது கோழைத்தனம் இல்லை என்பதனை வாழ்க்கையில் உணருவோம். பிதாவோடு நாம் ஒப்புரவாக்கப்பட்டது போல சக மனிதர்களிடம் ஒப்புரவாகி கிறிஸ்து மகிமைப்பட வாழுவோம்.
ஜெபிப்போமா? அன்புள்ள கடவுளே, எங்கள் மனதில் காணப்படும் கசப்புகளை மாற்றி அனைத்து மக்களோடும் சமாதானமாய் வாழ்வதற்கு அருள்தாரும். இயேசுவின் வழியே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: யார் பிதாவையும் நம்மையும் ஒப்புரவாக்கினார்? யார் பிதாவையும் நம்மையும் ஒப்புரவாக்கினார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.